Hi, welcome to TRT Electrician. நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எரிமலைக்கு தாங்க வந்திருக்கோம். அதாவது சபரிமலைக்கு போகிறதுக்காக வந்திருக்கோம். கார்த்திகை 1 சாமி தரிசனம் பார்க்கறதுக்காக நம்ம வந்திருக்கோம். எல்லாரும் கார்த்திகை 1 சாமி பார்க்க வந்திருக்காங்க பொழுது. சரியான கூட்டங்க. எரிமலையோட பம்பையில் இன்னும் நிறைய கூட்டமாக இருக்குது. அங்கெல்லாம் இன்னும் போனால் இன்னும் நிறைய கூட்டமாக இருக்குது. அதுக்காகவே குழந்தைங்க கூடலாம் வந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்துடுங்க. குழந்தைங்கள மிஸ் பண்ணுறாங்க அந்த அளவுக்கு கொஞ்சம் கூடவே பார்த்து கூப்பிட்டு போனால் நல்லது. ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குது, எல்லாருமே நிற்க போட்டு வச்சுருக்காங்க. பாருங்க பம்பையில் எவ்வளோ கூட்டம் சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு நட திறந்தா உடனே வந்து எல்லாருமே வந்து அமுச்சு விட்ருவாங்க போல இருக்கு. நட திறக்காதனால தான் இப்போ இவ்வளோ கூட்டம் நிற்க போட்டு வச்சிருக்காங்க. கோயில் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா எல்லாருமே ஃப்ரீயாக அப்படியே போயிட்டு இருக்க போல இருக்கும். அப்போ தெரியாது, நடந்து போயினே இருந்தால் தெரியாதுல்ல இவ்வளோ கூட்டம் இருக்கிறது. நட திறக்காதனால அப்படியே நிற்க போட்டு வச்சிருக்காங்க.